வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே இன்றைய தினம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஸ்திரீகளாக, அதாவது பெண்களாக பிறந்த சிறு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் பொதுவாக வேத தர்ம சாஸ்திரத்தில் தாங்கள் அனைவரும் எப்படியெல்லாம் கடைபிடிக்க வேண்டும், எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே ஸ்திரீகள் பெண்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். தினம் ஒரு தகவல். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்தவர்களுக்காக வேத தர்ம சாஸ்திரத்தில் அனைவரும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் இன்றைய தினத்திலிருந்து தாங்கள் அனைவருக்கும் பதிவிட இருக்கின்றோம். அதாவது ஸ்திரீகள் பெண்கள் சிறு குழந்தைகளாக இருந்து பெரியவர்கள் வரை, அதாவது சின்ன குழந்தையானவன்னா மொட்டை அடித்து காது குத்துறோம் அப்படின்றோம். மொட்டை அடிப்பது என்பது சாஸ்திரத்தில் சொல்லவே இல்லை. மனிதர்களால் அதை உருவாக்கப்பட்டு புழக்கத்தில் இருக்கின்றது. ஆனால் தர்மசாஸ்திர பிரகாரம் வேதத்தில் சொன்னது மொட்டை அடிக்க சொல்லவே இல்லை. வெறும் கர்ணபூஷணம் மட்டும் பண்ண சொல்லியிருக்கு, காது குத்துற வைபவம் மட்டும் பண்ண சொல்லியிருக்கு. அப்படி நீங்கள் குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு மொட்டை அடிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன்னா அந்த குழந்தைக்கு 2 வயதுக்குள்ளாகவே நீங்கள் மொட்டையை அடித்து விடுங்கள். அதற்கு பிறகு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நிச்சயமாக மொட்டை அடிக்கக்கூடாது.
அதேபோல் சுமங்கலியாகப்பட்ட ஸ்திரீகள் நிச்சயமாக கண்டிப்பாக நான் பூமுடியை ஒன்றா கொடுக்குறேன்ட்டு வேண்டிங்கோ, மொட்டை அடிக்கிறேன்ட்டு வேண்டிக்காதீங்கோ. காரணம் என்னவென்றால் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது, உங்களது கணவருக்கு ஆயுள் பலமானது மிகவும் குறைந்து தங்களுக்கு மாங்கல்ய பாக்கியமானது இருக்காது. மொட்டை அடிச்சிருந்தீங்கன்னாக்கா, அதாவது வீட்டுக்காரர் இருக்கிறவா சுமங்கலிகள் மொட்டை அடித்தீர்களேயானால் உங்களது மாங்கல்யத்திற்கு பங்கம் உண்டாகும் அப்படின்னு சொல்லிருக்கு. அதே உங்களது கணவர் இல்லை, அவர்கள் மொட்டை எடுத்துக்கொள்ளலாம் வேண்டிட்டு, என்னுடைய பேரம்பேத்தி என்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், பேரம்பேத்தி நல்லா படிக்கணும், அவெல்லாம் வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக நிறைய வீடெல்லாம் கட்டின்ட்டு சொந்த வீடு கட்டின்ட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ஸ்திரீகளாகப்பட்ட பெண்கள் மொட்டை எடுத்துக்கொள்ளலாம். சாஸ்திரம் என்ன சொல்கிறதுனாக்கா, அவ கணவனை இழந்த ஸ்திரீகள் அதற்கு பிறகு வாழ்நாள் முழுவதுமே மொட்டை அடித்துக் கொண்டு தான் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதை இப்போ இந்த கலியுகத்தில் கடைபிடிக்க முடியாது. அதனால் அதுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்கா சாஸ்திரத்தில். அதே போல் ஸ்திரீகள் பருவமடைந்து விட்டால், அதாவது பூ படைஞ்ச நாள் வரும், அவள் பூ படைஞ்ச உடனே மறு மாதத்துலேருந்து அவளுக்கு பகிஷ்டை அப்படின்ற அந்த ஒரு காலம் எல்லா பெண்களுக்கும் மாதா மாதம் வரக்கூடிய அந்த ஒரு விஷயம். தங்களது பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, தாங்களாக இருந்தாலும் சரி, அந்த 3 நாட்களோ 4 நாட்களோ அதுவரையில் தங்களுக்கென்று ஒரு வஸ்திரத்தை தனியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வஸ்திரத்தை எல்லா வஸ்திரத்தோடையும் சேர்க்கக்கூடாது. தாங்கள் உடுத்தக்கூடிய துணி ஏதாவது ஒரு 2 துணி எடுத்து தனியாக வச்சிங்க. அதே மாதிரி தாங்களுக்கு அந்த பகிஷ்டை காலத்தில், மாதவிடாய் காலத்தில் தயவு செய்து அடுப்பை பற்ற வைத்து சமையல் செய்யக்கூடாது. ஏன்னாக்கா அக்னி பகவானுடைய தோஷமானது வரும்.
அதை தான் சொல்லியிருக்கு. ஏன் இவ்வளவு தூரம் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டேன்னா, அவள் மாதம் முழுக்க வேலை செஞ்சுட்டே தான் இருக்கா. இது சாட்சாத்து பரமேஸ்வரியினால இயற்கையால் கொடுக்கப்பட்ட விஷயம். அவளுக்கு ஒரு 3 நாள் லீவு கொடுக்கணும், அதாவது ரெஸ்ட் கொடுக்குறோம் அவளுக்கு. அவள் 3 நாள் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறா, இவ பாட்டுக்கும் ஸ்நானம் பண்ணிட்டு கோவிலுக்கே போகிறான். ஒரு சில பேர் பார்த்தோன்னா அது எவ்வளோ மகா பாவம். தெய்வத்தினுடைய சாபமானது நமக்கு வராதா? நம்முடைய குடும்பத்துக்கு வராதா? நிச்சயமாக வரும் என்று தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதேபோல் அவர்கள் சுப நிகழ்ச்சிகள் எதுவுக்கும் செல்லக்கூடாது. உங்களுடைய சொந்தக்காரா இல்லை உங்களுடைய நண்பர்கள், அருகில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் வீட்டில் வந்து ஏதாவது சுப விசேஷம், அதாவது பொண்ணுக்கு மஞ்சள் நீராட்டு விழா, குழந்தைக்கு வந்து காது குத்தல், இல்லை பிறந்த நாள் கொண்டாடுறா, விவாகம், நிச்சயதாம்பூலம், பூம்சுவனம், பூம்சுவனம்னாக்கா சீமந்தம், கிரகப்பிரவேசம், ஒரு பெரிய கடை திறக்கிறா, புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கிறா, அந்த விசேஷம், இதுக்கெல்லாம் அந்த ஸ்திரீகள் நிச்சயமாக கண்டிப்பாக அந்த 4 நாட்கள் வரை செல்லக்கூடாது. எதுக்காக செல்லக்கூடாதுன்னு சொல்கிறா? அவளுக்கு அந்த 4 நாட்கள் அவர்களது உடலிலே அசுர கிருமிகளானது இருக்கும். அந்த அசுர கிருமிகள் அவர்களுக்கு மட்டும்தான் 4 நாள், மாதத்தில் 4 நாள் அது வெளியே சென்றுவிடும். அதற்கு பிறகு சுப செல்கள் இருக்கும். அந்த சுப செல்கள் இருக்கும் பொழுதே நீங்கள் எல்லாத்துக்கும் போனீங்கன்னா அவளுக்கு நல்லா பிரமாதமாக எல்லாம் நடக்கும். இந்த மாதிரி அசுர செல்கள்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் போனேன்னாக்கா அந்த அவளை போய் ஆசீர்வாதம் பண்ணோன்னா, இல்லை நம்ம போனாலே சரி, அவளுக்கும் அசுரருடைய இதுதான் கிடைக்குமே தவிர சுபமான இது கிடைக்காது. ஒன்றே ஒன்று நினச்சிக்கணும் ஸ்திரீகள்லாம். ஏன்னா ஸ்திரீகள் தான் ரொம்ப ரொம்பவும் வசதி. அதை தான் வந்து தர்மசாஸ்திரமே சொல்கிறது. பெண்கள் தான் வசதி, உண்மைதான். அப்பேற்பட்ட பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். அவங்க அவ வந்து எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன, நாம பாட்டா நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு நம்ம வந்து சுயநலமாக இருந்துட்டு எந்த காரியத்தையும் செய்யப்படாது. மீண்டும் இதே ஸ்திரீகளுக்கு பெண்களுக்கு நாளை முக்கியமான ஒரு பதிவுடன் தாங்கள் அனைவரையும் சந்திக்க இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததா அஸ்து. ததாஸ்துன்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.